வணக்கம். போன முறை நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அபத்த கோட்பாடை பற்றி பேசிட்டு இருந்தோம். அதாவது பிரெஞ்சு இலக்கிய ஆளுமை, இலக்கியத்திற்கான நோபல் பரிசை பெற்றவர், 20ஆம் நூற்றாண்டின் ஒரு இணையற்ற பிரெஞ்சு எழுத்தாளர் albert camus என்பவருடைய ayalaan நூல் குறித்தும் அந்த நூலில் கையாளப்படும் அல்லது முன்வைக்கப்படும் அந்த அபத்த கோட்பாடு குறித்தும் நம்ம கொஞ்சம் விரிவாக பார்த்தோம். இப்போ அந்த அபத்தம்னா என்ன, அபத்தவாதம்னா என்ன, இருண்மைன்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு, அதாவது வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தேடுவது, அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தேடும் போக்கையும், அப்படி அர்த்தத்தை தேடும்போது இந்த சமூகம், இந்த உலகம் கையாளுகின்ற ஒரு அலட்சிய போக்கையும், அந்த அலட்சிய போக்கின் மத்தியிலேயே தன் வாழ்க்கைக்கென ஒரு பொருளை, ஒரு அர்த்தத்தை அவன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தையும், அதே போல ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அதை எதிர்கொள்ள முடியும், இந்த அபத்தவாதத்தை எப்படியெல்லாம் எதிர்கொள்ள முடியும், அதற்கு என்னென்ன தீர்வுகளை albert camus முன்வைக்கிறார் என்பதை குறித்தெல்லாம் விரிவாக சென்ற பகுதிகளில் பார்த்தோம். இப்போ இதை பின்னணியாக வைத்துவிட்டு அவர் எழுதியுள்ள அந்த ayalaan என்கிற புதினத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த ayalaan புதினம் புகழ்பெற்றதற்கு பல காரணங்கள் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் பெரும்பாலும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணம் என்னென்னா, எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை பற்றிய ஒரு தேடல் உண்டு. அதாவது இது அபத்தமான இந்த வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வழியில் நாம் அதற்கு ஒரு அர்த்தம் கற்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு இயக்கம் உண்டு, அந்த ஒரு ஆர்வம் உண்டு. இந்த ayalaan உடைய கதை மிக எளிது, எளிமையாக தோன்றும் தோற்றத்தில்.
அது தொடங்கும் போதே அந்த கதையை அந்த கதை சொல்லியே அதில் ஒரு பாத்திரமாகும். அதுதான் முக்கிய பாத்திரம். முக்கிய கதை மாந்தரே மெர்சோ என்கிற அது அந்த ayalaan தான். அயலான்கிற அந்த சொல்ல அவருக்கு தான் அது பயன்படுத்துகிறோம், பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறதும் நமக்கு புதினத்துடைய இறுதியில் புரியும். அந்த மெர்சோவை தன்னுடைய கதையை சொல்கிற மாதிரியான ஒரு துணியில் தான் அது தொடங்கும். முழு கதையும் விவரிக்கும் போது அதில் ஒரு albert camus ஒரு பத்திரிகையாளர் என்பதால் ஒரு பத்திரிகையாளர் உடைய நடையும் அதில் பார்க்கலாம், அல்லது ஒரு நாட்குறிப்பு எழுதக்கூடியவருடைய நடையும் அதில் பார்க்கலாம். ஏன்னா அதில் முதல் வரியே மிகவும் முக்கியமானது. இன்று அம்மா காலமானார் என்கிற மாதிரியான தொடங்கும். அது நேற்றாகவும் இருக்கலாம், முதியோர் இல்லத்திலிருந்து தந்தி வந்திருக்கிறது அப்படின்லாம் தொடங்கும். அப்படி நேற்றாகவும் இருக்கலாம், அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் குறிப்பிடுற மாதிரி இல்லை அப்படிலாம் சொல்லும்போதே அந்த கதை மாந்தருடைய சுபாவம் நமக்கு புரிய வரும். அவருடைய இயல்பு என்னன்றது நமக்கு புரியும். இயல்பிலேயே அவர் எல்லாவற்றிலிருந்து ஒரு விலகி நிற்பவராக அவரை விவரிக்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்போட முதல் பத்தியோட அந்த கதையை ஆரம்பிக்கிறாரோ albert camus என்று கூட நமக்கு நினைக்க தோணும். காரணம், அபத்தம்ங்கிறதே இந்த அயலான்கிறதே எப்படின்னா, இந்த சமூகம் கட்டமைத்து உள்ள ஒரு பாரம்பரியமான அல்லது வழி வழியாக வந்த சில பழக்க வழக்கங்கள், சில கற்பிதங்கள், சில மதிப்பீடுகள், இதையெல்லாம் புறந்தள்ளி அதற்கு சிறிதும் ஒத்துசிக்காம, சிறிது கொஞ்சம் கூட அது ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது அது கூட ஒட்டாமல் விலகி நிற்கக்கூடியவனாகத்தான் இந்த மெர்சோ கதையினுடைய தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் இருப்பான். இந்த கதையில் இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்படி விலகி நிற்கிற ஒருத்தவன் தற்செயலாக, எல்லாமே தற்செயல், தற்செயலுங்கிற சொல் அதிகமாக இதில் பயன்படும். தற்செயலாக ஒரு நண்பனை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக அமையும். ரெமோன் என்பது அவருடைய பெயர். அந்த ரெமோக்காகத்தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய, மிகப்பெரிய ஒரு தவறை நாம் செய்யக்கூடிய நேரும், செய்யக்கூடிய ஒரு இக்கட்டான சூழலை வந்து சேரும்.
அந்த ரெமோனுக்காக ஒரு கடிதம் எழுதி கொடுக்க போய், அதாவது அவனுடைய ஆசை, அந்த ரெமோனுடைய ஆசை நாயகி இருந்த ஒரு பெண்ணை பழிவாங்கணும் அப்படின்னு அந்த ரெமோ ஒரு உதவி கேட்க, அதற்காக இவன் கடிதம் எழுதி கொடுக்க போய், அதன் பிறகு அந்த ஆசை நாயகிக்கு சார்பாக சிலர் வர, அவர்களுக்குள்ள ஒரு பகை ஏற்பட, ஒரு மனஸ்தாபம் ஏற்பட, அந்த நேரத்தில் இவன் ஒரு கடற்கரையில் நல்ல வெயில், அந்த வெயிலை பற்றியும் நம்ம விரிவாக அதில் பேசியாகணும். ஏன்னா வெயிலுக்கும் இந்த கதைக்கும் நிறைய தொடர்பு இருக்கும்.